வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு மிக்சியில் எப்படி நம்ம வச்சு புலவு சாதம் செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு எட்டு பீஸ் இஞ்சி துண்டு சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். அடுத்து புதினா வந்து சேர்த்துக்கலாம். புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இதில் வந்து தக்காளி ரொம்ப கம்மியாக சேர்த்துக்குங்க. சும்மா அந்த லைட்டாக இந்த புளிப்பு இருந்தால் போதும். அதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நெய் வந்து புலவு சாதம்னாலே நெய் கொஞ்சமாவது சேர்த்தாகணும். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து நம்ம பட்டை, லவங்கம், கிராம்பு அப்படி எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து நம்ம பொரிச்சிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு புதினா இது சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து கீறி விட்டுறாதீங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ரொம்ப காரம் வேணாம். கீறி விடாமல் மைல்டாக நீங்கள் ஃபுல்லாகவே போட்டிங்கன்னா மைல்டான காரத்தை நல்லா சூப்பரான ஒரு புலவு சாதமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பச்சை வேகம் போகணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், அப்புறம் அந்த புதினாலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த பச்சை வேகம்லாம் போகணும். அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரிசி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நான் நல்லா வந்து அலசிட்டு ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றேகால் டம்ளர் தண்ணி வைக்க போகிறேங்க. ஏன்னா நான் சாதாரண ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸோ இல்லை வந்து பிரியாணி ரைஸோ எடுக்கலை. வீட்டு ரைஸ் எப்போ தான் அடிக்கிறேன், நந்தி கோல்டு தான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து ஒரு டம்ளர்னால் ஒன்றேகால் டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். அப்போ வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றேகால் டம்ளர் தண்ணி. அப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா வந்து குழையாமவும் நல்லா ரொம்ப வெர வெர இந்த குச்சி மாதிரி அது ரைஸ் ஆகாமவும் நல்லா வரும். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சோண்டு லெமன் இருந்துன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்கணும். உடனே நம்ம ரைஸ் போட்டுறக்கூடாது. நல்லா வந்து தண்ணி கொதிக்கணும். நம்ம வந்து கொதிக்கணும் அப்படின்னாலே நம்ம வந்து குக்கர் மூடியெல்லாம் போட்டு கொதிக்க விடாதீங்க. அந்த வாரெல்லாம் லூஸ் ஆகிடும் சீக்கிரமாக. அதனால ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் நம்ம ஆட் பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்து ஈவனாக வெந்து வரும். இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் நான் ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நான் ஒரு நாலு விசில் விடுறேன்.
அந்த அரிசி வேகிற பதத்துக்கான அந்த விசில் உங்களுக்கு தெரியும், உங்கள் குக்கரில் எவ்வளோன்னு அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டான அளவில் எனக்கு புலவு சாதம் வந்து ரெடி ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட் டேஸ்ட்டாகவும் நம்ம லஞ்சு பாக்ஸுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சாப்பாடு மருத்துவம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.